வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருக்கோம். கோலாகலமான ஐபிஎல் திருவிழா, அதுவும் இன்னைக்கு எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மும்பை வர்சஸ் சிஎஸ்கே மேட்ச் தான். ஓகேங்களா? மேட்ச் வந்து எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியம்ல சென்னையில் நைட்டு ஏழு முப்பது மணிக்கு நடக்குது. இந்த பக்கம் மும்பை, அந்த பக்கம் சிஎஸ்கே. ஒரு கோலாகலமான திருவிழா, எல்லா ரசிகர்களுக்குமே ஒரு விருந்தாக இருக்கக்கூடிய ஒரு மேட்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். எப்பயுமே ஒரு பெரிய ரைவல்ரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மும்பையும் சென்னையும் தான். ஐபிஎல்லே ஒரு பெரிய பிரான்ச்சைசி வச்சிருக்கக்கூடிய முதல் ரெண்டு டீம் எதுன்னு கேட்டிங்கன்னா, அதுவும் கோப்பையும் சும்மா சொல்லக்கூடாது, பெரிய பிரான்ச்சைசின்னு மட்டும் சொல்லாம ரெண்டு டீமுமே சம பங்கா, இந்த பக்கம் அஞ்சு அந்த பக்கம் அஞ்சு ஒரு கோப்பைகள் வந்து வச்சுட்டு இருக்காங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் ரெண்டு டீம்லையுமே வந்து கேப்டன் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் ஹர்திக் பாண்டியா தனக்கு வந்த எல்லா விமர்சனத்தையுமே தூக்கி எறிஞ்சு, நான் தாண்டா ஒரு சிறந்த ஆல்ரவுண்டர், நான் இல்லைன்னா இந்தியன் டீமே வந்து தத்தளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, தத்தளிக்காது இருந்தாலும் அவரோட பங்களிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சு காட்டிய ஹர்திக் பாண்டியாவும், இந்த பக்கம் இன்னும் வாய்ப்பு, அதை ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ருத்ராஜ் டீம் வந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டும் தான் பலப்பரீட்சை நடத்த இருக்கிறாங்க. பட் மொதல் மேட்ச்ல ஹர்திக் பாண்டியா வந்து கேப்டனா இல்லை, யார் கேப்டனா இருக்க போறாங்க அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஸோ ப்ரெடிக்ஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ லாஸ்ட் மினிட் அப்டேட்டை நான் எப்பயுமே டெலிகிராம் சேனல் தான் அப்டேட் பண்ணுவேன். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மற்றும் பல தகவல்கள், டெமோ டீம் லாஸ்ட் மினிட் ஏதாச்சும் பிளேயர்ஸ் சேஞ்ச் ஆகுறாங்க, அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்களா, இல்லை பிளேயர்ஸ் நிறைய சேஞ்ச் ஆனால் வின்னரும் சேஞ்ச் ஆகும்ல, அதையும் நம்ம டெலிகிராம் சேனல் தான் அப்டேட் பண்ணுவோம். அதையும் நீங்கள் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி இன்ஸ்டாகிராமில் வந்து பதிவு போட்டுட்டு இருக்கோம். அந்த இன்ஸ்டாகிராம் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணுறோம், அதையும் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சேனல் பயனுள்ள வகையில் இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆள்னு கொடுக்கணும், வீடியோ லைக் பண்ணுங்கணும், உங்களுக்கு தோன்றத்தை என்கிட்ட ஷேர் பண்ணணும். அதுக்கு ஒரே வழி கமெண்ட் தான். கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு உங்கள் பிரெயினில் என்ன இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நான் எப்படி என்ன ஆல்டர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ கமெண்ட் பண்ணுங்க. மினிமம் ஒரு ரெண்டு கமெண்ட் ஆச்சு உங்கள் சைட்லேருந்து பண்ணுங்க, அது கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகேங்களா? சரி, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஒரு உத்தேச லெவனை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அந்த வகையில் சென்னை டீம்ல ருத்ராஜ் கெய்க்வாட், டிவான் கான்வே, ராகுல் திரிபாதி, ரச்சின் ரவீந்திரா, சிவம் டூபே ஒரு அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்தாங்க. சிவம் டூபே கடைசி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல பயங்கரமா கான்ட்ரிபியூஷன் பண்ணிருக்காரு. சாம் கரன் சுட்டி குழந்தை, அவரும் இந்த வருஷம் உள்ளார வந்திருக்காரு.
Ravindra Jadeja, M S Dhoni இன்னும் எத்தனை வருஷங்க இவர் விளையாடுவார்? இவர் இருக்கிற வரைக்கும் சிஎஸ்கே டீமை யாராலையும் அசைக்கவே முடியாதுன்ற மாதிரி அப்படி ஒரு பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு ஃபேன் பேஸை குறையவே விடாம இன்னமும் பங்காற்றின்னு இருக்கிறாருன்னா அது நம்ம எம்எஸ் தோனியால மட்டும்தான். கலீல் அகமது போன வருஷம் சிஎஸ்கேவை சிங்கிள் ஹேண்டடாக தோக்கிறதுக்கு காரணமே கலீல் அகமது தான், டிசி டீமுக்கு எதிர்க்கா. ஓகேங்களா? அந்த மேட்ச் சரியா ஞாபகம் இல்லை, விசாகப்பட்டினத்தில் மேட்ச் நடக்குது. இவர் பவுலிங் போட்டு கிட்டத்தட்ட டாப் ஆர்டர் பூரா கொலாப்ஸ் பண்ணிட்டாருங்க. அந்த மேட்ச் நம்மளால அந்த இதை வந்து வின் பண்ணவே முடியல. தென் மதிஷா பத்திரானா எந்த லீக்லையுமே சரியாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டார் இவர். ஆனால் ஐபிஎல் வந்துட்டா சிஎஸ்கே டீமுக்காக மாஞ்சி மாஞ்சி பவுலிங் போடுவார். சிஎஸ்கே வின் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருவாருங்க. தீபக் ஹூடா, நூர் அகமது இவங்க வந்து ஒரு ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இவங்க வந்து அணியில இடம் பெறுவாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியாது. ஏன்னா நாலு ஃபாரின் ஸ்லாட் தான் இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது Devon Conway, Rachin Ravindra, Sam Curran, Matheesha Pathirana நாலு பேர் வந்துருவாங்க. நூர் அகமதுக்கு அங்கே இடம் இருக்குமான்னு கேட்டால் அதுவும் கேள்விக்குறிதான். ஓகேங்களா? அதுக்கடுத்து மும்பையோட உத்தேச லெவனை பார்க்கலாம். மும்பை டீம்ல ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா எப்படிப்பட்ட பேட்ஸ்மேன் எல்லாருக்கும் தெரியும். ஆரம்பத்தில் ஒரு பேட்டு கரெக்டாக ஃபார்முக்கு வந்துட்டாருன்னா யாருமே தேவையில்ல, சிங்கிள் ஹேண்டடாகவே மேட்ச் முடிச்சு கொடுத்துருவாரு. அப்படியேப்பட்ட மனுஷனும் கொஞ்சமாச்சும் மற்றவங்க கான்ட்ரிபியூஷன் பண்ணணும். போன வருஷம் ஒரு மேட்ச் சிங்கிள் ஹேண்டடாக ஒரு செஞ்சுரி அடிச்சாரு. பட் அணியை வின் பண்ண வைக்க முடியல. ஏன்னா ஆப்போசிட்ல சரியான கான்ட்ரிபியூஷன் இல்லை. ரியான் ரிக்கல்டன் இந்த வருஷம் மும்பை டீம் கப் அடிச்சாங்கங்க. எங்கன்னு கேட்குறீங்களா? எஸ்ஏ டுவெண்ட்டில. அதுக்கு ஒரு முக்கியமான பங்களிப்பு ரியான் ரிக்கல்டன் தான். ரஷீத் கான் தலைமையில தான் அந்த மும்பை டீம் வந்து கப் அடிச்சாங்க. அதுக்கு ஒரு பெரிய பங்காற்று வந்து ரியான் ரிக்கல்டன். திலக் வர்மா திலக் வர்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு கேப்டன் தாங்க. எங்கன்னு கேட்டீங்கன்னா எமர்ஜிங் பிளேயர்னு சொல்லிட்டு ஒரு இது நடந்துச்சு ஏசியா கப்பு. அதில் வந்து திலக் வர்மா வந்து ஃபைனல்ஸ் வரைக்கும் இந்திய டீம் வந்து கொண்டு போனார். அங்கே வந்து ஆப்கானிஸ்தான்ட்ட மண்ணை போனாங்க. அது வந்து வேற விஷயம். பட் ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு போறாருன்னா அவர் சாதாரண ஆள் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு படைப்பாளி தான் திலக் வர்மா. சூரியகுமார் யாதவ் என்ன மனுஷங்க, கிட்டத்தட்ட டி டுவெண்ட்டில எல்லா மேட்சுமே எல்லா சீரீஸுமே இது வரைக்கும் வின் பண்ணி மட்டுமே வச்சிருக்காரு சூரியகுமார் யாதவ். அதுவும் எக்கச்சக்கமான ஒரு சாதனைகளை படைச்சிருக்காரு சூரியகுமார் யாதவ். ஒரு ஹை ஸ்கோரிங்காக இருக்கட்டும், எல்லா வகையிலுமே ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு சூரியகுமார் யாதவ் அவரோட கேப்டன்சியில். ராபின் மின்ஸு ஜார்க்கண்டை சேர்ந்த ஒரு பிளேயர், லெஃப்ட் ஹேண்டட் பேட்ஸ்மேன். வாய்ப்பு கிடைக்கும் போது சில சமயம் ஸ்பின் பவுலர் வந்து கொடுப்பாங்க. அவர் இன்னைக்கு அணியில இடம் பெறுவாரான்றது சந்தேகம் தான். ஓகேங்களா? பட் அவரை பிளேயிங் லெவனில் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மிட்செல் சாண்ட்னர் என்னங்க ஐயா, அவர் வந்து எப்படிப்பட்ட பிளேயர்னே தெரியல. அவர் வந்து பார்ட் டைம் கிரிக்கெட்டர்னு சொல்றாங்க. பட் பார்ட் டைம் கிரிக்கெட்டர் மாதிரியே தெரியல, ஃபுல் டைம் கிரிக்கெட்டர் மாதிரி இருக்கிறாரு. ஒரு கேப்டனா நியூசிலாந்து டீமை சாம்பியன்ஸ் டிராஃபில ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாருன்னா சாதாரண விஷயமே கிடையாது. அதுவும் அற்புதமா அவரோட பவுலிங் பத்தி பார்த்தீங்கன்னா தடுத்தும் ஆட முடியாது, அடிச்சும் ஆட முடியாது, எங்கேயாச்சும் விக்கெட்டை கொடுத்துருவோம் போல இருக்கு. அப்படிப்பட்ட பவுலர் தீபக் சகர். நம்ம சிஎஸ்கே டீம்ல இருந்து செரி பாய் அங்கே போயிட்டாரு. அங்கே போய் எப்படி கான்ட்ரிபியூஷன் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முஜிபூர் ரகுமான் ஆப்கானிஸ்தான் பிளேயர், ஒரு நல்ல ஒரு ஸ்பின் பவுலர்.
ட்ரெண்ட் போல்ட் உங்களுக்கே நல்லா தெரியும். ட்ரெண்ட் போல்டும் ஜஸ்பிரித் பும்ராவும் ஒரு இரட்டை சகோதரர்கள் மாதிரி. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா எதிரணியை அலற விட்டுருவாங்க. ஜஸ்பிரித் பும்ரா சொல்லவாங்க வேணும், என்ன மாரி பவுலர். இன்னமும் வந்து இந்தியன் டீமுக்கு அதேமாரி பவுலர் வந்து இன்னும் யாரும் எதிர்பார்க்கல. நாமன் தீர் போன வருஷம் கிட்டத்தட்ட ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸே கொடுத்தாரு. மும்பை டீம் குவாலிஃபை ஆகலனாலும் இவருக்கு கிடைச்ச வாய்ப்பு எல்லாத்தையும் வந்து அழகாக பயன்படுத்தி நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மும்பை டீமும் இது வரைக்கும் தனியாக வந்து வின் பண்ண வைக்கல. பட் இருந்தாலும் நிறைய இடத்துல வின் பண்ற இடத்துக்கு கொண்டு போய் விட்டாரு. அர்ஜுன் டெண்டுல்கர் இந்த மேட்ச்ல அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா ஓரளவு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாருங்க அவர். ஓகேங்களா? சரி, நம்ம பலம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜி தான். அஸ்ட்ராலஜி பிரகாரம் என்ன பொசிஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தனுசு ராசி, பூராடம் நட்சத்திரம். ஓகேங்களா? அந்த வகையில் டாஸ் வந்து சிஎஸ்கே டீம் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸ்கோர் வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் ப்ளஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எங்கே நடக்குது மேட்ச்சு? சென்னையில் நடக்குது. சென்னையில் ஒரு one sixty five one seventy ப்ளஸ்ன்றது ஒரு நல்ல ஸ்கோர் தான். பட் போன வருஷம் நல்ல ஒரு பேட்டிங் ட்ராக்காக இருந்துச்சு. அதேமாதிரி ட்ராக்கு கொடுக்கும்போது ஒரு டூ ஹண்ட்ரடே ஒரு டூ ஹண்ட்ரடு கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஓகேங்களா? சரி, பெஸ்ட் பிளேயர்ஸாக யார் யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் கம்பல்சரி எடுத்தே ஆகணும். ஏன்னா எல்லா மேட்ச்லையுமே அவரோட கான்ட்ரிபியூஷன் நல்லா இருக்கும். ரச்சின் ரவீந்திரா பேட்டிங் அல்லது போலிங்கில் கண்டிப்பாக பர்ஃபார்ம் பண்ணி தருவார். ரவீந்திர ஜடேஜா கொஞ்சம் மேலே இவரை அனுப்புனாங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நல்லது, இன்னும் கொஞ்சம் பக்கபலமாக இருக்கும். சாம் கரன் ஒரு ஃபுல் டைம் பேட்ஸ்மேனாகவே மாறினார். எங்கன்னு கேட்டிங்கன்னா ஐஎல் டி டுவெண்ட்டியில், அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் டிகில் பவுலிங்கில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக சொல்ல முடியாது. எப்பயும் போல் ஒன்று அல்லது ரெண்டு விக்கெட் எடுப்பார். பட் இருந்தாலும் ஃபுல் டைம் பேட்டிங்காக ஒரு half century, sixty run, seventy run நிறைய வந்து அவரோட கான்ட்ரிபியூஷன் வந்து வேற லெவலாக இருந்துச்சு அந்த டீமுக்காக. ஓகேங்களா? கலீல் அகமது அவரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். மதிஷா பத்திரானா தீபக் கூட அணிக்குள்ள வராருன்னா அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார். ஓகேங்களா? சூரியகுமார் யாதவ் ஒரு ஒன் டவுனாக இறங்கக்கூடிய பிளேயர் இல்லை டூ டவுனாக விளையாடுவார், இறங்குவார். அவர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். தீபக் ஷகர், ரோஹித் சர்மா, ட்ரெண்ட் போல்ட் ஓப்பனிங்லேயே ஒன்று அல்லது ரெண்டு விக்கெட்டை வந்து சாய்க்கிறதுக்கான பலம் உள்ள பிளேயர். திலக் வர்மா, ஜஸ்பிரித் பும்ரா, ராபின் மின்ஸ் வந்து அணிக்குள்ளார் வருவாரான்னு தெரியல. அப்படி ராபின் மின்ஸோ அர்ஜுன் டெண்டுல்கரோ யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா அவங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஹர்திக் பாண்டியா இல்லாத இடத்த யாராச்சும் ஒருத்தர் வந்து அதை இது பண்ணணும், ஃபுல் பண்ணணும். அவங்க வந்து ஒரு பிளேயரை வந்து அவங்க எடுத்தே ஆகணும். ஓகேங்களா? அந்த வகையில் இந்த பிளேயர்ஸ் யாராச்சும் உள்ள வருவாங்க. சரி, கேப்டன் வீசியா யார் யார் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ரவீந்திர ஜடேஜா. அவர் பவுலிங் மட்டும் பண்ணாருன்னா அவர் வந்து கேப்டன் விஷயம் ஒன்றும் பெருசாக பண்ண போகிறதில்ல. பட் பவுலிங்கில் அவர் அவரோட பங்களிப்பை சரியாக கொடுப்பாரு. பட் பேட்டிங் கிடைச்சாலும் அதுலேயும் அவரோட பங்களிப்பை நல்லா கொடுப்பாரு. ஓகேங்களா? ரச்சின் ரவீந்திரா அவரை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம சென்னை பிச்சுக்கு ஒரு அற்புதமான பிளேயர் சூரியகுமார் யாதவ், அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க கேப்டன் விசியா. அதுக்கடுத்து ட்ரெண்ட் போல்ட், அவரு நீங்கள் கேப்டன் விசியில் நீங்கள் சூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நிறைய அப்டேட் வந்து டெலிகிராம் சேனலில் தான் தருவோம். அதையும் நீங்கள் அப்பப்போ தெரிஞ்சுக்கோங்க. வின்னர் வந்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுருக்குறோம், அதையும் நீங்கள் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லா அப்டேட்டுமே நம்ம லாஸ்ட் மினிட்ல டெமோ டீமு ஃபர்தர் பல அப்டேட் டெலிகிராம் சேனல் தான் தரோம். டெலிகிராம் சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை இணைப்பிலே இருங்க. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல்னு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தோன்றத்தை கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், நன்றி.